இப்படியும் ஒரு பிழைப்பு ஒரு சிறுகதைங்க. ஒரு ஏழு மணிக்கு வர முடிந்தது. அரை மணி நேரமாக பஸ்ஸை காணும். ஒரு ஒரு வேளை இப்பொழுதெல்லாம் ஆறு மணியோடு சேவையை நிறுத்திக் கொள்கிறார்களோ? அவள் மனம் படபடத்தது. தன்னந்தனியாக நின்று கொண்டிருப்பதில் அச்சமாக இருந்தது. காற்றில் ஏதோ அனுமாஷ்டமான சத்தம் வேற வருது. பொது முடக்கம் தளர்வு செய்யப்பட்டாலும் பெரும்பாலான மக்கள் வீட்டுக்குள் தான் பதுங்கியிருந்தார்கள். ஆளரவம் அல்லாமல் அந்த இடம் முழுவதும் வெறிச்சோடி இருந்தது. கடையெல்லாம் சாத்தப்பட்டிருந்தது. அவள் அவன் மனைவி வீட்டில் காத்திருப்பாள். அவன் குழந்தைகள் இரண்டும் அப்பாவின் வரவை ஆவலோடு எதிர்பார்த்து எதிர்பார்த்து பார்த்துட்டு இருப்பாங்க. ஆறு வயதும் நான்கு வயதுமான குழந்தைகள். அவர்களுடைய நிலைமையில் சிக்கல் தெரியாது. ஆனால் மனைவி பதற்றத்தோடு வாயிலை வாயிலை பார்த்து கொண்டு இருப்பான்ட்டு அவன் பதச்சின்றிருக்கிறான். பஸ்ஸை காணோம். ஏப்ரல் மாதம் தொடங்கி இன்று வரை எத்தனை பொருளாதார சிக்கல்கள். வாழ்க்கை நடத்துவது எவ்வளவு கடினமாகி விட்டது. இந்த மாதிரி காலத்தில் உதவத்தான நகைகள் இருக்கின்றன என்று சொல்லி மஞ்சள் கயிற்றை கழுத்தில் கட்டிக்கொண்டு தாலி உள்பட நகைகள் எல்லாம் பொண்டாட்டி வச்சு கொடுத்துட்டா. வசந்தா என்பது அவள் பெயர். வசு என்றவன் செல்லமாக கூப்பிடுவான். வசுவை போன்ற ஒரு பெண் மனைவியாக கிடைத்தது அவனுடைய அதிர்ஷ்டம். நகைகளை விற்று வந்த பணத்தில் தான் குடும்பம் நடந்தது. அவன் கையில் இரண்டு தங்க வளையல்கள், இதோ அவன் இடக்கையில் மோதிர விரலில் ஒரு தங்க மோதிரம். இவை தவிர விற்பதற்கு வேறு தங்கம் எதுவும் இல்லை. ஏப்ரல் மே இரண்டு மாதங்களில் அவன் அலுவலகம் மூடப்பட்டிருந்ததில் அந்த நிலைமை அதல பாதாளத்திற்கு போய்விட்டது. இது கொரோனா காலங்க. அந்த இரண்டு மாதத்திற்கு அவனுக்கு சம்பளம் வரவில்லை. அவன் சம்பளமே பதினைந்தாயிரம் ரூபாய் தான். அதில் வீட்டு வாடகை மட்டுமே ஏழாயிரம் போய்விடும். மீதி எட்டாயிரத்தில் குடும்பம் நடத்த அரிசி, பருப்பு, உளுந்து, புளி என மளிகை சாமான்கள், பாய் பால், காய்கறி, கேஸ், செல்போன் கட்டணம், டிவிக்கான கட்டணம் என எத்தனை செலவுகள். இவை எத்த எதை குறைக்கிறது? ஜூன் மாதம் மறுபடியும் ஸ்கூல் திறந்ததும் அப்பாடா என்றிருந்தது. ஆனால் சம்பளத்தில் முப்பது சதவீதம் குறைக்கப்பட்டது. இப்பொழுது அவன் சம்பளம் பதினைந்து ஆயிரத்து ஐ ஐநூறு ரூபாய் தான். பல பலரை வேலையை விட்டு நீக்கிவிட்டார்கள். கொத்து கொத்தாக பணியாளர்கள் வெளியேறி கொண்டே இருந்தார்கள். அவன் வேலையை விட்டு அனுப்பாதது அவன் செய்த புண்ணியம்தான். இன்று பஸ் இனி வரவில்லை என்றால் என்ன செய்வது? ஓலா டாக்ஸி ஓடுவதாக சொன்னார்கள். அவன் இப்பொழுது வள வளசரவாக்கம். ஓலா டாக்ஸியில் வள்ளுவர் கோட்டையில் இருந்து போனால் எல்லாம் நூற்று அந்த ஐம்பது ரூபாய் மேலே ஆகிடும். இந்த கஷ்ட காலத்தில் அவ்வளோ பணம் எப்படி கொடுப்பது? இன்றை இன்றைக்கு மேனேஜர் இரு என்று கூடுதல் நேரம் வேலை வாங்கிவிட்டார். பிறகு அவரது சொந்த காரில் அவர் புறப்பட்டு போய்விட்டார். போகும்போது வழியில் எங்காவது இறக்கிவிடவா என்று கேட்கும் புத்தி கூட அவரிடம் இல்லை. அவன் பெருமூச்சோடு நின்று கொண்டிருந்த போது அவனை நோக்கி ஒரு பெண் வருவது தெரிந்தது. கல்லூரியில் படிக்கின்றாளா? வேலை பார்க்கின்றாரா? கல்லூரியில் தான் இப்பொழுது இல்லையே. அவன் சற்றே மிரட்சியுடன் அவன் கால்கள் தலையில் ப தரையில் பதிந்திருக்கிறதா என்று பார்த்து கொண்டான். அவளை நோக்கி வந்தவள் மிக எச்சரிக்கையாக சமூக இடைவெளி விட்டு நின்றாள். அரை மணி நேரமாக எந்த பஸ்ஸையும் வரல. சற்று யோசனையோடு நின்ற அவள், நீங்கள் எந்த பக்கம் போகணும்? வடபழனி.
செவன்டீன் இ பஸ்ஸுக்காக காத்துட்ருக்கேன். நீங்கள் எங்கே போகிறீங்க? நானா? வந்து வந்து அவள் தடுமாறினாள். நான் போகின்ற இடத்தை சொல்வதற்கு ஏன் பதில் தடுமாற வேண்டும்? அவனுக்கு புரியவில்லை. பிறகு அவளே சொன்னாள், நான் போகு போரூர் போகின்றேன். போரூர் பஸ் இங்கே வராதே, வடபழனியில் இறங்கி அங்கிருந்து வேறே பஸ் பிடிப்பேன். சரிதான். அவன் அமைதியானான். அப்பொழுது இன்னொரு திசையிலிருந்து ஒரு வாலிபன் அதே பஸ் ஸ்டாப்பில் வந்து நின்றான். நீங்கள் எங்கே போக போகிறீங்க? கோடம்பாக்கம். அவள் மனத்திற்குள் ஒரு கணக்கு போட்டால் போல் இருந்தது. பிறகு பேசத் தொடங்கினான். நான் போரூர் போகின்றேன். ஓலா டாக்ஸி புக் பண்ணுகிறேன். போகிற வழியில் கோடம்பாக்கத்திலையும் வடபழனிலையும் உங்கள் ரெண்டு பேரையும் இறக்கி விட்டுறேன். நீங்கள் ஆளுக்கு முப்பது ரூபா கொடுத்தா போதும். நான் ரொம்ப தூரம் போகிறதால மீதி எவ் எவ்வளோ வேணாலும் நான் பார்த்துக்கிறேன். எனக்கும் என் செலவில் அறுபது ரூபா குறையும். என்ன சொல்கிறீங்க? மணி இப் அப்படி இப்படின்னு எட்டாக போகுது. இனிமேல் பஸ் வருமான்னு தெரியல. தணிகாச்சலம் சற்றே யோசித்தார். அவன் சொல்வது நல்ல உபாயமாக பட்டது. எப்படியும் பஸ் சார்ஜ் பத்து ரூபாய் ஆகும். அதை கழட்டி விட்டு பார்த்தால் இருபது ரூபாய். சரி, போனால் போகட்டும். அவன் உடனடியாக செல்போன் மூலம் டாக்ஸியை பேசி வரவழைத்தான். இப்பொழுது போக்குவரத்து அதிகம் இல்லாதால் தானே என்னவோ சொல்லி வைத்தால் போல் டாக்ஸி உடனே வந்து நின்றது. அவன் அந்த இளைஞனிடம், நீங்கள் எந்த எந்த பக்க கதவை திறந்து அப்படி ஏறி இப்போ பின் சீட்டில் உட்காந்துருங்க, இவர் இந்த பக்கமாக பின் சீட்டில் ஏறிக்கட்டும், ரெண்டு பேரும் நல்ல இடைவெளி விட்டு உட்காரலாம், நான் முன் சீட்டில் உட்காந்துக்கிறேன் என்றான். என்றார். இறைவன் இறைவன் அந்த அந்த பையன் சொல்கிறான், இந்த பக்கமாக நடந்து இந்த பக்கமாக வந்து கதவை திறக்க போனான். அதற்குள் தனியாக தணிகாச்சலம் இந்த பக்க கதவை வலது கையால் திறக்க முயன்றான். அப்பொழுதுதான் அது நடந்தது. யாரோ சடால் என்று அவள் அவளை அவனை தள்ளுவது போல் தோன்றியது. நல்ல வேளை அவனே தான் தடுமாறினானோ. அவன் கீழே விழுவதற்குள் அந்த பெண் சடக்கென்று அவன் கையை இறுக பிடித்து விழாமல் தடுத்து நிறுத்தினாள். என்ன தடுமாறுறீங்க, பசி மயக்கமா, பார்த்து ஏறுங்க என்று பரிவோடு சொன்னான். தணிகாச்சலம் சுதாரித்து கொண்டு பின் சீட்டில் பின் இடைவெளி விட்டு அமர்ந்து கொண்டான். அவள் அவன் அவள் முன் சீட்டில் ப கதவை திறந்து முன் சீட்டில் ஏறிக்கொண்டாள். டாக்ஸி புறப்பட்டது. தணிகாச்சலத்தின் இதயம் வேகமாக துடித்தது. நல்ல வேளை விழாமல் தப்பித்தேன். அந்த பெண் கை கொடுத்தாள். பசி மயக்கமா என்று கேட்டாள். பசி மயக்கமில்லை, ஆனால் உடம்பில் ஏதாவது கோளரா என்று டாக்டரை போய் பார்க்க வேண்டும். கொரோனா காலத்தில் எந்த டாக்டரை போய் பார்ப்பது? இதுவரை அப்படி ஆனதில்லையே. அவன் யோசித்து கொண்டே இருக்கும் போது கோடம்பாக்கம் வந்துவிட்டது. உடனிருந்த இளைஞன் கீழே இறங்கிக் கொண்டு அவளிடம் முப்பது ரூபாய் நுனி விரலில் கொடுத்தாள். அவளும் அதே நுனி விரலிலேயே வாங்கி கொண்டாள். டாக்ஸி டாக்ஸி மீண்டும் புறப்பட்டது. வெறிச்சோடிய சாலையை மூடப்பட்டிருந்த கடைகளும் இனம் தெரியாத அச்சத்தை தோற்றுவித்தது. எங்கும் படர்ந்திருந்த வெறுமை. வடபழனி வந்ததும் தணிகாச்சலம் இறங்கிக் கொண்டார். பார்த்து இறங்குங்க சார் என்று அவன் மெல்ல எச்சரிக்கையோடு இறங்கினான். பர்ஸை எடுத்து அவனும் முப்பது ரூபாயை நுனி கையாலே அவனிடம் கொடுக்க முயல்வதற்குள் நேரமாகிவிட்டதே என்ற பதட்டமோ என்னவோ அதை வாங்கி கொள்ளக்கூட மறந்தவனாய் அவன் போகலாம் என்று சொல்ல டாக்ஸி விருட்டென்று பறந்து போய்விட்டது. இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்தவனுக்கு தான் இறங்கின பிறகு என்ன அவசரமோ, பணத்தை கூட வாங்க மறந்து போனானே என்று நினைத்து கொண்ட தணிகாச்சலம் மெல்ல தன் வீடு நோக்கி நடந்தார். வீட்டின் கதவு கதவை தன் பேனா நுனியால் அழுத்தினார். நேரடியாக அழைப்பு மணியை விரலில் தொடல வேண்டாம் என்ற மனைவி எச்சரித்திருந்தார். கூரியர்காரர், பால்காரர் என்று பலர் அழைப்பு மணியை விரலால் தொட்டிருக்க வாய்ப்பிருக்கிறது. கதவை திறந்தார். அவள் மனைவி வசுமதி. எப்படி இருக்கு, எப்படி வந்தீங்க? ராத்திரி ஆயிடுச்சு, பஸ் கிடச்சிச்சா? ஓலா டாக்ஸியில் வந்தேன். மூணு பேர் ஷேர் பண்ணிக்கிட்டோம். வெறும் முப்பது ரூபாய் தான். ஆனால் நேரம் ஆயிடுச்சு. அவசரத்தில் அந்த முப்பது ரூபாயை கூட வாங்கிக்கல. வேகமாக டாக்ஸி போயிட்டது. என்னை இறக்கி விட்ட பொண்ணு என்றவாறு உள்ளே நடந்தாள். குழந்தைகள் இரண்டும் அவளை கட்டிக்கொள்ள ஓடி வந்தன. அப்பா குளிச்சப்புறம்தான் அப்பாவை தொடலாம் என குழந்தைகளை அதட்டினான் வசு. அடப்பாவுமே, இந்த கொரோனா கஷ்ட காலத்தில் அவள் முப்பது ரூபாய் நஷ்டமா? சரி, முதல்ல வாஷ் பேஷனில் கையை நல்லா சோப்பு போட்டு கழுவுங்க. அப்புறம் பாத்ரூம் போய் குளிச்சுட்டு வாங்க. சாப்பிட நேரமாகுது. தணிகாச்சலம் வாஷ் பேஷனை நோக்கி நடந்தான். அப்பொழுது தள்ளாட்டம் ஏதுமில்லை. யாரும் தள்ளுவது போலவும் இல்லை. நன்றாய்த்தான் இருந்தோம் என்று எண்ணிக்கொண்டார். கையை சோப்பு போட்டு கழுவும் போது இடது கைக்கு பார்த்தார். தூக்கி வாரி போட்டது. அவள் மோதிர விரலில் இருந்த தங்க மோதிரத்தை காணோம்.